அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சி சங்க கூட்டத்தில் பேச அழைத்ததற்கு தலைவர், செயலாளர், உபதலைவர் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் முரளிதரன் ஜோதிடர், தர்மபுரந்து பேச வந்திருக்கேன். இப்போ நான் பேசுகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள். இது அனுபவித்த பரிகாரங்கள், அனுபவ பரிகாரங்கள்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எங்கள் குருநாதர், எங்கள் ஜோதிடர் கற்றுக் கொடுத்த குருநாதர் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க சொன்ன பரிகாரம் தான் என்னை ஃபாலோ பண்ணி இதில் ஜெயிச்சிருக்கு. இந்த பரிகாரங்களை வந்து நிறைய பேர் சொல்லி நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க வாழ்க்கையில். அந்த பரிகாரத்தில் ஒரு சில பரிகாரம் நான் சொல்கிறேன். இதை எல்லோரும் கேட்டு பயனடைஞ்சிக்கணும்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன். இப்போது குடும்பத்தில் ஒரு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது, இல்லைன்னா ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு மஞ்சள் கொம்பை எடுத்துன்னு போய் விநாயகர்கிட்ட வைங்க. விநாயகர்கிட்ட வச்சுட்டு ஒரே ஒரு கோரிக்கை வச்சு விநாயகர் 3 சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு அந்த மஞ்சள் கொம்பை எடுத்து வந்து வீட்டில் வைங்க. மறுநாள் அதே மஞ்சள் கொம்பை, அந்த ஒரே ஒரு மஞ்சள் கொம்பை எடுத்துகிட்டு போங்க, விநாயகர்கிட்ட வைங்க. ஒரே ஒரு கோரிக்கை வைங்க, 3 சுற்று சுற்றுங்க விநாயகரை. திருப்பி 5 மஞ்சள் கொம்பை எடுத்து வந்து வீட்டில் விநாயகர்கிட்ட வைங்க. இதேமாரி மறுநாள் அதே மாதிரி எடுத்துகிட்டு போய் செய்யுங்க. இந்த மாதிரி 8 நாள் செய்யுங்க. 8 நாளும் மஞ்சள் கொம்பை வீட்டில் விநாயகர்கிட்ட எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு ஒரே ஒரு மஞ்சள் கொம்பை அந்த ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு விநாயகர் 3 சுற்று சுற்றிட்டு வாங்க. ஒன்பதாம் நாள் வந்து 16 வகை அபிஷேகம் விநாயகர் பண்ணுங்க. வஸ்திரம் சாத்துங்க, பூ மாலை அருகம்புல் மாலை சாத்துங்க. அடுத்தது பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்க விநாயகருக்கு. அன்னைக்கு 27 சுற்று சுற்றுங்க விநாயகரை. அந்த ஒரே ஒரு கோரிக்கையை வேண்டி சுற்றுங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பும்போது விநாயகர்கிட்ட வச்ச மஞ்சள் கொம்பையும் அருகம்புல் மாலையும் கேட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் விநாயகர்கிட்ட வச்சுருங்க. இது செஞ்சிட்டிங்கன்னா 9 நாள் தொடர்ந்து செஞ்சிருங்க. வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு விநாயகர் வந்துடுவார். வீட்டுக்கு விநாயகர் வந்துட்டார்னா நீங்கள் வைத்த கோரிக்கைகள் நீங்கள் பரிகாரம் செஞ்சு முடிக்கிற 9 நாள் அல்லது 3 மாதம் அல்லது 6 மாதத்துக்குள்ளே நிறைவேறும். இது அனுபவ உண்மை. இதை நானும் செஞ்சு உணர்ந்திருக்கிறேன், நிறைய பேர் செஞ்சு உணர்ந்திருக்கிறோம். இது அனுபவ உண்மை. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. இதில் வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு செஞ்சுருக்காங்க. செஞ்சு சக்ஸஸ் ஆகி நிறைய பேருக்கும் எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில பேருக்கு ஐடி ஃபீல்டில் பிரச்சனை வந்து பாதிப்பு ஏற்பட்டு அவங்க வேலையை விடுற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அவங்க இதை செய்ய சொல்லி செஞ்சு அவங்க அந்த 9 நாள் முடிகிறதுக்குள்ளேயே அந்த ஐடி ஃபீல்டில் அவங்க பாதிப்பே வரல. அடுத்து தொடர்ந்து கண்டிப்பாக இருக்காங்க, ப்ரொமோஷனில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு கிளைண்ட்டு வந்து ஒரு படி மேலே போய் அவங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க ஒருத்தருக்கு. அவர் இதை செய்ய ஆரம்பித்து அந்த 9 நாள் முடிகிறதுக்குள்ளே அவங்களுக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறது நீங்கி இருக்குது, உத்தியோகத்தில் பாதிப்பு இல்லாமல் வந்திருக்கு. நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு செஞ்சு நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எல்லாரும் செய்யணும். அடுத்து ரெண்டாவது பரிகாரம், இது தினம் வியாபாரம் பண்ணுறவங்க இல்லது பொதுவாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை 5 ரூபா காயின் எடுத்துக்கங்க, கையில் 5 காயின் எடுத்துங்க. 5 ரூபா காயின் 5 கையில் எடுத்துக்கிட்டு விநாயகர் போங்க. அரச மரத்துக்கு கீழே இருக்க விநாயகரோ இல்லை கோவில் இருக்க விநாயகரோ இருந்தாலும் சரி, ஆனால் விநாயகர் தனித்து இருக்கணும், விநாயகர் சுற்றுற மாதிரி இருக்கணும். அதை அரசலையில் வச்சாலும் சரி, அரசலை கிடைக்கலையா கையில் வச்சுக்கிட்டாலும் சரி, 5 காயின் 5 ரூபாய் காயின் 5 கையில் வச்சுக்கிட்டு விநாயகரை 3 சுற்றி சுற்றி இந்த வாரம் பூரா அமோகமாக வியாபாரம் நடக்கணும், வியாபாரம் நல்லா வரணும், இப்போ பொருளாதாரம் சேரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு விநாயகரை 3 சுற்றி சுற்றிட்டு வந்து அந்த 5 ரூபா காயின் 5 எடுத்துகிட்டு வந்து கல்லாப்பெட்டியில் போடுங்க. வியாபாரம் செய்கிற கேஷ் பாக்ஸ் கல்லாப்பெட்டியில் போடுங்க. போட்டிங்கன்னா அந்த வாரம் வியாபாரம் அமோகமாக இருக்கும். எப்படின்னா ஒரு நாளைக்கு 200 300 வியாபாரம் ஆகிறது, அந்த வாரம் 2 மடங்காக வியாபாரம் ஆகும். அன்னைக்கு ஒரு நாளைக்கு 300 500 ஆகுறது, 2 மடங்காக வியாபாரம் ஆகும். அந்த வாரம் பூரா அமோகமாக வியாபாரம் நடக்கும். இது அனுபவம். இது எனக்கு முன்னாடி பேசின ஐயா தில்லை அவர்களும் சொன்னார். நான் சொன்ன மாதிரி அவர் சொல்லியிருந்தேன், அவர் சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு சொன்னார். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இதை வந்து நிறைய பேர் சொல்லி சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இது அடுத்த வாரமும் 5 ரூபா காயின் வேறு மாற்றிக்கணும். அந்த வாரம் 5 ரூபா காயின் போட்டதுக்கப்புறம் அடுத்த வாரம் வேறு 5 ரூபா காயின் 5 எடுத்துக்கணும். திங்கக்கிழமை போகணும், கையில் வச்சுக்கிட்டு 3 சுற்று விநாயகர் சுற்று வந்து கல்லாப்பட்டில் கேஷ் பாக்ஸில் போடணும். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை செய்யணும். 5 ரூபா காயின் வேறு மாற்றிக்கணும். ஒவ்வொரு வாரமும் 5 ரூபா காயின் 5 வெவ்வேறு காயின் மாற்றி எடுத்துகிட்டு போய் செய்யணும். இதை செஞ்சுட்டு வந்தால் அமோகமாக இருக்கும். இந்த தினம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, ஜன வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை பொதுவாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிக அருமையாக இருக்குது, பலன் கொடுக்குது, மிக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பரிகாரம். இது அனுபவ பரிகாரம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், தருமபுரியில் செல் கடை வச்சுருக்கார். அவர் ஃப்ரெண்டானார். அவர்கிட்ட பேசும்போது வியாபாரம் எப்படி இருக்குன்னு, சார் ஒரு நாளைக்கு 1500 ரூபா கடை வாடகை கட்டணும் சார், நான் வாடகை கடன் வாங்கி தான் கட்டிகிட்டு இருக்கேன் வாடகையை அப்படின்னார். இதை செய்ய சொன்னேன், இன்றைக்கும் செஞ்சிட்டு இருக்கார் ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை. இப்போ அவர் வியாபாரம் வருது, வருமானத்திலேருந்து கடன் கட்டுறார், வாடகை கட்டுறார், வருமானத்துலேருந்து வாடகை கட்டுறார். கடன் வாங்கி வாடகை கட்டுறது போய் வருமானம் வந்து வாடகை கட்டுறார். அந்த அளவு இப்போ டெவலப்பாக இருக்கேன். எப்போ பார்த்தாலும் ரொம்ப நன்றி சார், நீ தெய்வம் மாதிரிம்பார். நான் தெய்வம் கிடையாதுங்க, எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்து நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுறேன். இதை செய்யுங்க, அனைவரும் பயனடைங்க. அடுத்தது மூணாவது பரிகாரம். இது மிகப்பெரிய பரிகாரம். இது அனைத்து குரு எல்லாருமே ஜோதிட குருமார் சொன்ன பரிகாரம் தான் செஞ்சு சக்ஸஸ் ஆகியிருக்கு. அதாவது தினமும் வீட்டில் சாயங்காலம் 6 to 8, சாயங்காலம் 6 to 8, ஐயா கட் பண்ணி போட்டுருங்க.
இது போடு. தொடர்ந்து போனால் இது லீக் ஆகும். தினமும் சாயங்காலம் 6:30லேருந்து 8க்குள்ளே பூஜை ரூமில் 6 வெத்தலை 3 பாக்கு, களிப்பாக்கு, கொட்டைப்பாக்கு இதை ஒரு தட்டில் வச்சுட்டு ஒன்று மேலே ஒன்று 6 வெத்தலை வச்சு அது மேலே களிப்பாக்கு 3 பாக்கை வச்சு அதில் 1 ரூபா காயின் அல்லது 2 ரூபா காயின் ஏதோ ஒன்று வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு நெய் தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்னு 21 தடவை சொல்லுங்கள். இந்த காயின் 1 ரூபா காயின் 2 ரூபா காயின் வைக்கலாம். வச்சுட்டு 21 தடவை சொல்லிடுங்க. மறுநாள் சாயங்காலம் அதே 6:30லேருந்து 8க்குள்ளே ஏற்கனவே வச்சு 6 வெத்தலை 3 பாக்கு எடுத்துட்டு இந்த 1 ரூபா காயினும் 2 ரூபா காயின் வைக்கிறீங்க இல்லையா, இந்த காயின் ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு திருப்பி ஒரு 6 வெத்தலை 3 பாக்கு எடுங்க, களிப்பாக்கு. திரும்பி காயின் வைங்க, 1 ரூபா காயின் 2 ரூபா காயின், என்ன காயின் வைக்கிறீங்களோ அந்த காயின் வைங்க. இப்போ 1 ரூபா காயின் வச்சா 1 ரூபா காயினை வைங்க, 2 ரூபா காயின் வச்சா 2 ரூபா காயின் வைங்க, இல்லை 5 ரூபா காயின் வச்சா 5 ரூபா காயின் வைங்க. மறுநாள் அதே மாதிரி காயின் வைங்க. வச்சு மஞ்சள் குங்குமம் போட்டு நெய் தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்னு 21 தடவை சொல்லிட்டு வாங்க. மறுநாள் அதே மாதிரி சாயங்காலம் 6 to 8 ஏற்கனவே வச்சு 6 வெத்தலை 3 பாக்கை எடுத்துருங்க. இந்த காயின் ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. இந்த மாதிரி தினமும் 6 வெத்தலை 3 பாக்கு மாற்றிட்டே வாங்க. இந்த காயின் ஏற்கனவே வைக்கிற காயினை ஒரு டப்பாவில் போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் செஞ்சுட்டு தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். 2 மாதம் 3 மாதம் செய்கிற காயின் சேரும் இல்லைங்களா, டப்பா தனியாக போடுற காயின், இந்த காயினை கொண்டு போய் பெருமாள் கோயில் உண்டியில போட்டுவாங்க. பெருமாள் கோயில் உண்டியில போட்டுவாங்க. இந்த காயின் சேர்றது தனியாக எடுத்து வைக்கிற காயினை இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் தனம் பொருளாதாரம் மறைமுகமாக சேரும், பணத்தட்டுப்பாடு இருக்காது. இது 100% அனுபவ உண்மை. இதை செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. அடுத்தது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் மாவில தோரணம் கட்டுங்க, மாவில சொருங்க. வீட்டில் பசுங்கோமியம் தெளிங்க. வீட்டில் பசுங்கோமியம் கிடைக்கலையா, மஞ்சள் தண்ணி, மஞ்சள் கலர் தண்ணியை தெளிங்க. வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும், பணம் தட்டுப்பாடு பொருளாதார தட்டுப்பாடு இருக்காது. அடுத்தது, அடுத்த பரிகாரம், தினமும் யமகண்ட நேரத்தில் ஒரே ஒரு கோரிக்கை வச்சு மனசார வேண்டிக்கிட்டு சீனிவாச கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேச கோவிந்தா என்ற மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு வாங்க. இந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். இது நிறைய பேர் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு இருப்பேன். வாட்ஸ்அப்பில் இந்த பதிவை தினம் யமகண்ட நேரத்தில் இன்றைக்கி இந்த கிழமை, இன்றைக்கி யமகண்ட நேரம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் காலை 9 to 10:30 அப்படின்னு நான் அனுப்புவேன். எங்கள் நான் இருக்கிற குரூப்பில் எல்லாருக்கும் அனுப்புவேன்.
108 தடவை சொல்லிட்டு வாங்க, ஒரே ஒரு கோரிக்கை வச்சு நிறைவேறும், இது அனுபவ உண்மைன்னு. இது நிறைய பேர் சக்ஸஸ் ஆகி சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணி கண்டிப்பாக நடந்திருக்கு சார். ஆஃபீஸ் உத்தியோகத்தில் ஒர்க் பண்ணுறவங்க கூட தலைக்கு வந்து தலைப்பாக கூட போயிருக்குன்னு இருக்காங்க. நான் 2-3 நாள் அனுப்பாம விட்டுட்டேன். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் ஏன் சார் அனுப்பாம விட்டுட்டீங்க, இதை அனுப்புங்க, கண்டிப்பாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம், சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னு எனக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் அத்தனை பேருமே சொல்லிட்டாங்க. திரும்பி நான் மீண்டும் ஆரம்பிச்சிட்டேன், பதிவு போட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க சொல்கிறாங்களா சொல்லலையோ, நான் என் கடமையை செஞ்சிட்டு இருக்கிறேன். இதுவும் ஒரு பரிகாரம், மிகப்பெரிய பரிகாரம். ஒரு 5 நிமிஷம் டைம் ஆகும், அவ்வளோதான். இந்த மந்திரம் சொல்கிற 5 நிமிஷம் டைம் ஆகும். செஞ்சு பாருங்கள் வாழ்க்கையில். இது செய்யும்போது பூஜை ரூமில் அந்த நேரம் ஊதுபத்தி எரியட்டும், அந்த 1.5 மணி நேரம் ஊதுபத்தி எரியட்டும். சீனிவாச கோவிந்தான் பாட்டு இருந்தால் போட்டு விடுங்க, மிகப்பெரிய பலம், அவ்வளோ பவர்ஃபுல் இது. ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கலாம். சப்போஸ் இல்லை வீட்டில் முடியல, போகிற வெளியில், இப்போ நான் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன், பஸ்ஸில் வரும்போது அந்த நேரம் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி சொல்லிட்டேன் அப்படி கூட சொல்லலாம். காலைல 9 to 10:30 வரும்போது பஸ்ஸில் சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி கோரிக்கை செஞ்சால் நிறைவேறுது. இது அருமையான பரிகாரம். அடுத்தது இது மிகப்பெரிய பரிகாரம். தினமும் விடியற்காலை எந்திரிக்க முடிந்தால் எழுந்து ஒரு 5 நிமிடம், நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் சரி, 2 மணிக்கோ 3 மணிக்கோ 4 மணிக்கோ 5 மணிக்கோ முழிப்பு வந்தாலும் எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் பிரபஞ்சத்தை நோக்கி மனசார வேண்டி நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ இது 100% சக்ஸஸ் ஆகும். 100% சக்ஸஸ் ஆகும். என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு. என்னோட மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர் இந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்துல இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி சக்ஸஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி என் மனைவிக்கு இப்போ பென்ஷன் கிடையாது, சேர்ந்து 20 வருஷம் ஆகுது.
ஆ ஆ சொல்லுங்க ஐயா.
இப்போ இன்னும் 5 வருஷம் ஆச்சு, இன்னும் 5 வருஷம் சர்வீஸ் முடிய போகுது. 20 வருஷம் முடிய போகுது. இன்னும் 5 வருஷம் வந்தால் 2030 ரிட்டைர்மெண்ட்டு. அவங்களுக்கு நான் ஒரு மாதமாக கோரிக்கை வச்சேன், என் ஒய்ஃபுக்கு வந்து பென்ஷன் வரணும், பென்ஷன் வரணும், ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க பென்ஷன் வரணும்னு.
ஆ.
இப்போ 2 நாளைக்கு முந்தி பென்ஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கோரிக்கை சக்ஸஸ் ஆகுது. மனசார வேண்டிக்கிட்டேன். ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறம் பென்ஷன் கிடையாதுன்னு கண்டிப்பாக வேணும்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நடந்திருக்கு. மனசார பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன்.
நான் ஒன்றும் மாற்ற வேண்டாம்.
நான் டெய்லி 4 மணி 4:30 எந்திரிச்சிருவேன்.
ஆயில் மட்டும் மாற்றிட்டு
பிரபஞ்சத்தை தெருவில் நிற்பேன், வெளியில் நின்று பிரபஞ்சத்தை தெரு இருட்டாக இருக்கும், லைட்டில் எரிஞ்சிட்டு இருக்கும், தெரு லைட் எரியும். நான் நின்று ஒரு 5 நிமிஷம் மனசார வேண்டிப்பேன், எல்லாருக்காகவும் வேண்டிப்பேன்.
இல்லை, ஆயில் வந்து கெட்டு போச்சு சார். வரும்போது மாற்றுறது ஐயா.
மனசார பிரபஞ்சத்தை ஒரு 5 நிமிஷம் மனசார எல்லா ஸ்லோகம் சொல்லி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும் நின்று வேண்டிட்டு அப்புறம் தான் குளிக்க போவேன்.
2500 ரூபா.
மூஞ்சி கழுவி வந்து மனசார எல்லாருக்கும் வேண்டிப்பேன்.
2200 2500.
எல்லாரோட கோரிக்கை நிறைவேறிருக்கு.
ஆயிலை மாற்றி ஒரு செக்கப் பண்ணிவிட்டு பிரேக்கு லோக்கல் ஆகுது, பிரேக் நீங்கள் 2500 ரூபா 12,500 ரூபான்னு
இந்த என் மனைவிக்கு வேண்டிக்கிட்டேன். பிரபஞ்சம் இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி பென்ஷன் வரணும், அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பென்ஷன் வரணும், ஏதோ ஒன்று 10,000 20,000 30,000 வரணும் வேண்டிக்கிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இன்னைக்கு பென்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அனுபவமாக உண்மை, நடந்திருக்கு. உங்களால் முடிஞ்ச டைம் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி பிரபஞ்சத்தை வேண்டுங்க.
நீங்கள் மாத்திரை ஏதாவது போட்டுவிட்டு என்னென்ன பழக்கம் மாத்திரை போட்டு மாற்றிக்க வேணாம், போய் மாற்றிக்கலாம்.
பிரபஞ்சம் நம்ம கொடுக்க தயாராக இருக்குது. நம்ம என்ன வேண்டுமோ அது பிரபஞ்சம் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். வீட்டிலேருந்து கூட உட்காந்து வேண்டலாம். தெருவு தான், நான் எனக்கு தெரு வசதி இருக்குது, வெளியில் நடக்கிற வேண்டுறேன். தெருவுக்கு வர முடியாதுன்னா வீட்டிலேருந்தே மாடியிலேருந்து பால்கனியில் கிழக்கு பார்த்து நின்று மூஞ்சி கால் கழுவின்னு ஒரு 5 நிமிஷம், அப்புறம் நீங்கள் படுத்து தூங்க என்ன பண்ணுங்க.
அது இருந்தால் போடுவீங்க, விட்டுருங்க. நீங்கள் சும்மா ஏதாவது வண்டி மாற்றணுமாயா அப்படின்னு மாற்றி 2500 3500 கொடுத்துட்டு இருக்காதீங்க.
அந்த 5 நிமிஷம் மனசார வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகுது. அனுபவ உண்மை. அடுத்தது இதுவும் ஒரு பரிகாரம் தான்.
வண்டி பிரேக்கு பிடிக்கல வந்து சொன்னாக்கா காயில் மாற்றுங்கன்னு சொன்னேன்.
20 ரூபா நோட்டு, ஒரு நோட்டு அல்லது ஒரு கட்டு வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா, இது குருநாதர் சொல்லி கொடுத்தது தான், அதை ஃபாலோ பண்ணதுனால சக்ஸஸ் ஆகிருக்கு.
காயில் மாற்ற வேண்டியதானே? அப்புறம் பிரேக் பிரேக்கு அது என்ன பண்ணுமோ அதை நீங்கள் அதை மாற்றிட்டு இதை மாற்றிட்டு 2000 3000 கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
20 ரூபா நோட்டு ஒரே நோட்டோ இல்லை ஒரு கட்டோ வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா பண தட்டுப்பாடு இருக்காது, பணங்கள் பல மடங்கு சேரும், பணக்கட்டு இருக்கும், பணம் பல மடங்கு சேரும்.
நீங்கள் வண்டியை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். வண்டியை அப்படியே ஹேண்ட் பண்ணிக்கிறேன், நான் வேறு எங்கேயாவது பண்ணிக்கிறேன்.
இது அனுபவ உண்மை.
நான்
வச்சு பாருங்கள், வீட்டில் பீரோவில் வச்சு பாருங்கள், ஒரு 20 நோட்டு ஒன்றையோ ஒரு கட்டை வச்சு பாருங்கள், பல மடங்கு பணம் சேரும், பல மடங்கு கட்டு சேரும்.
அங்கே யார் பேசுகிறீங்க?
இதெல்லாம் அனுபவ பரிகாரம். இதெல்லாம் எங்கள் ஜோதிட குருமார்கள் சொன்னது தான்.
இரண்டாம் படம்.
அவங்க சொன்னதை
நான் சொன்னதை விட்டுட்டு வேற என்னங்க செஞ்சிட்டு இருக்கீங்க?
இரண்டாம் படம்.
நான் இது எங்கள் குருமார்கள் சொன்னது தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இதை அனுபவித்து இது வந்து உடனே அதாவது பரிகாரங்கள் நடக்கும்.
நீங்க தான் சொல்லிட்டீங்களே, ஸ்பார்க் பிளக் மாற்றணும், அதை பார்க்கணும், இதை
நான் பல 2-3 வருஷமாக தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன். அதனால் அதோட பலன்கள் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஒரு செடி வைக்கிறோம், ஒரு விதை போடுறோம், உடனே டக்குன்னு வரதில்லை, ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சா சக்ஸஸ் ஆகுது. அந்த மாதிரி நான் இது தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்த பரிகாரங்கள் அனுபவ பரிகாரங்கள்.
2000 சொல்லிட்டு ஏதாவது பழசை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வண்டி நல்லா அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாரு.
இதெல்லாம் வந்து குருமா சொல்லி கொடுத்தது தான். இது என்ன பரிகாரம் கிடையாது, அவங்க சொன்னதை நான் ஃபாலோ பண்ணினேன். அனைத்து குருமாருக்கும் நன்றிகள். எந்த குருமார் சொன்னாலும் இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த அனுபவ பரிகாரங்கள் அனைத்தையும் பயன்படுத்தும்படி அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த வண்டியை வந்து ஆன் பண்ணி பார்த்தோன்னே அவங்க சொன்னாங்க எல்லாமே நல்லா இருக்கு, சத்தம் நல்லா இருக்கு, இல்லைன்னு சொன்னாங்க.
அனைவரும் பயன்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் முரளிதரன், ஜோதிடர், தர்மபுரி. என் செல் நம்பர் 8754260731.
இப்போ நீங்கள் வந்து கார்பரேட்டர் மாற்றுங்க, கார்பரேட்டர் மாற்றுங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 87 542 60 731.
நான் போயிட்டு வரேன்.
எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சி சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்டா?